Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னங்கன்னா 5 டைப்ஸ் ஆஃப் ஒரு ஹெல்த் மில்க் ஷேக் எப்படி நம்ம செய்கிறதுங்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து டெய்லி நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மில்க் ஷேக் வந்து நம்ம குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இது வந்து ஒரு ஹெல்த்தி ஸ்மூதின்னு கூட நம்ம சொல்லலாம். இதுக்கு பேர் வந்து ஒரு ஸ்மூதி அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரும் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பண்ண போகிறது வந்து பொமக்ரானேட் ஸ்மூதி தான். நம்ம எப்படி செய்ய போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பொமக்ரானேட் வந்து நான் எடுத்திருக்கேன். ஒரு வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு health drinks வந்து நம்ம குடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போது அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பனானா வந்து உள்ளே கட் பண்ணி போட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா 5 முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, உலர் திராட்சை வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து dates வந்து ஆட் பண்ணிக்கிறேன். சர்க்கரை வந்து ஆட் பண்ணலை. சர்க்கரைக்கு பதிலாக இந்த dates வந்து நம்ம ஆட் பண்ணாலே போதும். சர்க்கரை வந்து முடிஞ்ச வரைக்கும் யூஸ் பண்ணவே வேண்டாங்க. வாழைப்பழத்துலேயும் ஸ்வீட் இருக்கும், அந்த பொமக்ரானட்லேயும் ஸ்வீட் இருக்கும், போதும். இந்த அளவுக்கு ஸ்வீட் சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லதும் கூட, நமக்கு ஹெல்த்தியும் கூட. இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் லைட்டாக ஒரு அடி அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம பாலை ஆட் பண்ணி ஒரு அடி அடிக்கணும். ஃபஸ்ட்டே நம்ம பாலை ஊற்றிட்டோம் அப்படின்னு வைங்களேன், அது கரெக்டாக அறுபடாது. அதுக்காக ஃபஸ்ட்டு நான் ஒரு லைட்டாக ஒரு அடித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த ஸ்டேஜ். அதுக்கப்புறமா பால் வந்து நமக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த ஸ்மூதி பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணினேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹெல்த் ட்ரிங்க் வந்து டெய்லி ஒரு வெரைட்டி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு 5 வெரைட்டி வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறேன் ஒரே வீடியோவில். ஒரு லென்த்தியான வீடியோ தான், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு ஸ்மூதியும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ ஹெல்த்தியான விஷயங்கள் இருக்குங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பொமக்ரானட் ஸ்மூதி. இது வந்து சூப்பராக இருக்கும், நார் சத்து நிறைந்தது. பொமக்ரானட் வந்து பிளட் சர்க்குலேஷனுக்கு ரொம்ப நல்லது. ரத்தம் வந்து நிறைய ஊறுங்க நமக்கு. ரொம்ப இம்யூனிட்டி பவரும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறது தான் ஒவ்வொன்றும் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வந்து அந்த நட்ஸ் மட்டும்தான் விழுகுது. இது வந்து பெரியவங்க இப்படியே குடிச்சிக்கலாம். குழந்தைங்க வந்து இது லைக் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை வடிகட்டியும் கொடுத்துட்டோம் அப்படின்னு வைங்களேன், குழந்தைங்க ஈஸியாக நம்ம குடிச்சுக்குவாங்க. இது நான் எனக்காக ப்ரிப்பேர் பண்ணது. குட்டிக்கு வந்து நான் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நல்லா வடிகட்டி எடுத்து அவளுக்கு கொடுத்துட்டேன். சூப்பராக குடிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா லைக் பண்ணி குடிச்சுக்குவாங்க. அந்த நட்ஸு இருந்தாலும் நட்ஸோடு நம்ம சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டியாக தான் இருக்கும். ஆனால் குழந்தை என் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா பொமக்ரானட் கொஞ்சம் லைக் பண்ண மாட்டாங்க. அவளை எப்படியாவது பொமக்ரானட் சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு நம்ம கொடுத்தோம்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. அவளோட ஃபேஸ் ரியாக்ஷன் பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறான்னு. பொமக்ரானட் அவளுக்கு பிடிக்காது, அதனால தான்.
சூப்பராக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நாமளும் பார்த்திங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன ஸ்மூதின்னு பார்க்க போகிறோம்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம பனானா வந்து நெக்ஸ்ட் டே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 5 டேஸ் நான் ப்ரிப்பேர் பண்ணதை ஒட்டுக்கா நான் ஜாயின் பண்ணி ஒரே வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்பிள் வந்து ஸ்மூதி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது. ஆப்பிள் வித் பனானாவில் நம்ம செய்யும்போது வேறு டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்கும். பொம்மக்ரானட் அளவுக்கு இல்லை, இருந்தாலும் இது சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க ஈஸியாக குடிக்க வைக்க முடியும் நம்மளால் இதையே. ஒரே ஒரு வாழைப்பழம், இது வந்து நேந்திர வாழைப்பழங்க, நல்ல ஸ்வீட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஆப்பிள். இது நல்லா நம்ம அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போடும்போதே பார்த்திங்கன்னா நல்லா மாவு மாதிரி நல்லா அறுபட்டு வந்துடும். சூப்பராக இருக்கும். இந்த ஸ்மூதி வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆப்பிளில் எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது, நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நேந்திர வாழைப்பழம், அது வந்து ரொம்ப இரும்பு சத்து வாய்ந்தது. குழந்தைங்களுக்கு டெய்லி ஒரு நேந்திர பழம் நம்ம கொடுக்கறது உடம்பு வந்து நல்ல ஸ்ட்ராங்காகும், நல்ல இரும்பு சத்து வாய்ந்ததுங்க. கேரளாக்காரங்க பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நேந்திர வாழைப்பழத்தை தான் சின்ன குழந்தைகள்லேருந்தே கொடுப்பாங்க. இப்போ நம்ம இதில் வந்து 3 dates நம்ம எடுத்துக்கிறோம். அதில் நம்ம ஆட் பண்ண மாதிரியே தான் பார்த்திங்கன்னா முந்திரி, பாதாம் ஆட் பண்ணிக்கிறோம். திராட்சை, உலர் திராட்சை இருந்தாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எது வேணும்னாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. இது வந்து நம்ம அயன் தான், நம்ம டேட்ஸும் நல்லா அயன் சத்து நிறைந்தது. முந்திரி, பாதாம் ரெண்டுமே எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருந்தது தான். அவ்வளோதான், மிக்சி ஜாரே பார்த்திங்கன்னா ஃபுல் ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்குமே வந்துச்சு ஆப்பிள் ஸ்மூதியும். இந்த மில்க் ஷேக் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு ஐஸ் க்யூப் மட்டும் ஒன்று ஆட் பண்ணி மார்னிங் டைம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம பெரியவங்க எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஐஸ் க்யூப் ஆட் பண்ண வேண்டாங்க, இப்படியே கொடுத்தா தான் ரொம்ப நல்லது. நான் நமக்கு பிடிக்கல, நமக்கு வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன். 5 முந்திரி பருப்பு, 5 பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து ஆட் பண்ணவே இல்லை. அந்த dates இல் இருக்கிற ஸ்வீட்டே நமக்கு போதுமானது. அதற்கு மேலே நமக்கு சேர்த்த வேண்டாம், சேர்த்தவும் கூடாதுங்க. இப்போ பாருங்கள் வந்து லைட்டாக பால் வந்து இன்னொன்று ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டாவது வந்து நம்ம வேறு பவுலில் வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் ஆட் பண்ணிட்டேன். இது வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சுங்க குட்டீஸ்க்கு. இந்த ஆப்பிள் ஸ்மூதி வந்து பொதுவாகவே குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஈவினிங் வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது செகண்ட் டே பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்குறக்கு இது சூப்பரான ஒரு health drinks. நாம் வந்து ஒரு டயட் ஃபுட்டாகவும், அதாவது மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக இந்த மாதிரி எடுத்துக்கணும். நல்லாவே இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம குடித்த மாதிரி ஒரு திருப்தி இருக்கும். டெய்லி நமக்கு இது சூப்பராகவும் இருக்கும், டேஸ்ட்டும் பிடிக்கும். டெய்லி ஒரு fruits வச்சு நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா எல்லா விதமான சத்துக்களும் நமக்கு வந்து உடம்புக்கு கிடைக்கும். பாருங்கள், பாப்பா பார்த்திங்கன்னா சூப்பராக குடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா நான் கேரட் மில்க் ஷேக் பண்ணிகிட்ருக்கேன். கேரட் தான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 பாதாம் பருப்பு, 4 முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதே மாதிரி dates வந்து 3 dates எடுத்திருக்கேன். சர்க்கரை வந்து ஆட் பண்ணவே இல்லை. லைட்டாக பால் வந்து கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுங்கள். தண்ணி வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கேரட் வந்து எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. அதுலேயுமே கண்களுக்கு ரொம்ப நல்லது, பிளட் சர்க்குலேஷனுக்கு ரொம்ப நல்லது, பற்களுக்கு ரொம்ப நல்லது. கேரட் நம்ம டெய்லி எடுத்துக்கும் போது நல்ல ஸ்கின்னும் வந்து நல்ல கலர் கொடுக்கும், ஸ்கின் நல்ல பொலிவையும் கொடுக்கும். பாருங்கள், சூப்பராக பேஸ்ட் ஆயிடுச்சு. கேரட் ஜூஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து இந்த துணி வச்சு தான் நம்ம வடிகட்டி எடுக்கணுங்க. ஒரு சல்லடையில் வச்சு நம்ம வடிகட்டி எடுத்தோம்னா அந்த அளவுக்கு நமக்கு தெளிவாக வராது. கொஞ்சம் ஒரு இதுதான் வரும். நமக்கு வந்து துணியில் வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு அதில் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கணும். கேரட் ஸ்மூதி சரி, சூப்பரான கேரட் ஸ்மூதி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சூப்பராக இருக்கும். இதுவும் குழந்தைங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம நிறைய இந்த முலாம்பழம் இந்த மாதிரி பழத்துல எல்லாம் கூட நம்ம ஸ்மூதி செய்யலாம். செம்மையாக இருக்கும். எல்லா ஓரளவுக்கு ஒரு 5-6 வகையான ஃப்ரூட்ஸில் வந்து இந்த மாதிரி ஸ்மூதி வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு வாழைப்பழம் போட்டிங்கன்னு வைங்களேன், இன்னும் சூப்பர் டேஸ்ட்டை கொடுத்துரும் நமக்கு. சூப்பரான கேரட் ஹெல்த் மில்க் ஷேக் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது என் குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நம்ம இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பப்பாயா. பப்பாயா மில்க் ஷேக் எப்படி செய்கிறதுங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. பப்பாயாவில் கூட பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பப்பாயா வந்து ஹீட் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ நம்ம பப்பாயா ஸ்மூதி வந்து எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இதே மாதிரி தான் நட்ஸ் ஆட் பண்ணி தான் நம்ம பண்ண போகிறோம். பனானா வேணும்னா நம்ம சேர்த்திக்கலாம். பனானா டேஸ்ட் வந்து சிலருக்கு இதில் ஜாயின் பண்ணால் ஒரு வித்தியாசமாக இருக்கும். பிடிச்சா நம்ம சேர்த்திக்கலாம். பனானா ஆட் பண்ணாமலும் இது செய்யலாம். நம்ம நட்ஸ் ஆட் பண்ணாமல் வெறும் பப்பாயா மட்டும் நம்ம ஆட் பண்ணி பண்ணோன்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெயிட் லாஸ் ட்ரிங்காகவும் இது இருக்கும். நமக்கு மில்க் ஷேக்காக வேணும் அப்படின்னாலும் நம்ம நட்ஸ் ஆட் பண்ணியும் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். ஸ்கின்னுக்கு வந்து பப்பாயா வந்து ரொம்ப ஒரு பளபளப்பை கொடுக்கும். வெயிட் லாஸ்க்கும் இந்த பப்பாயா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ, விட்டமின் சி வந்து இதில் நிறைய இருக்குங்க. கண்டிப்பாக வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி பப்பாயாவும் நம்ம சேர்த்திக்கணும். எல்லா வகையான ஃப்ரூட்ஸும் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மில்க் ஷேக் மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னு வைங்களேன், எல்லா ஃப்ரூட்ஸும் குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்டு பழகிக்குவாங்க. நம்ம நார்மல் ஜூஸ், ஃப்ரூட் ஜூஸ் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, லைக் பண்ண மாட்டாங்க. அவங்கள சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்காக வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் நாம் பெரியவங்களும் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பப்பாயா மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் பார்த்திங்கன்னா உடம்பு கொழுப்பையும் குறைக்கிறதுக்கு வந்து இந்த பப்பாயா வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா சரும பொலிவுக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் குழந்தைங்களுக்கு இது கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். பால் வந்து லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கும் அதிகமாக வந்து பால் வேண்டாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்மூதிலையுமே பார்த்திங்கன்னா நான் வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணவே கிடையாது. ப்ரௌன் சுகரும் ஆட் பண்ண கிடையாது, ஒயிட் சுகரும் ஆட் பண்ண கிடையாது. நம்ம ஸ்வீட்டுக்காக நம்ம dates மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிற அந்த அயன் சத்து உள்ள dates மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மேங்கோ. மேங்கோவில் அப்படி தாங்க, பனானா நாங்கள் ஆட் பண்ணவே வேண்டியதில்லை. மேங்கோ வந்து தனியாகவே ஆட் பண்ணவே சூப்பராக இருக்கும். எல்லா ஸ்மூதிஸையும் லென்த்தியான வீடியோவாக போட்டால் உங்களுக்கு ரொம்ப போரிங்காக இருக்கும் அப்படிங்கிறக்காக மேங்கோவை வந்து நான் ஷார்ட்டாக முடிச்சிருக்கேன். மேங்கோவும் அதே சேம் கான்செப்ட் தான் நம்ம பண்ணிக்கலாம். நட்ஸ் போட்டு சூப்பராக இருக்கும். மேங்கோ சீசனுக்கு மட்டும் மேங்கோ ஸ்மூதி வந்து நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம பார்த்த இந்த 5 வகையான ஹெல்த் ட்ரிங்க்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.